கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அறுபத்தி எட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மில் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே என்று சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வரிகளை பாடலாக பாடுவதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பாரம் சுமந்தாலும் நம்மேல் பாரம் சுமத்தப்பட்டாலும் நம்மை ரட்சிக்கிறவர் அவர் தேவன் ஒருவரே. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நாளும் நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மை நேசிப்பதினாலே அவர் நம்மை சிட்சிக்கிறார். ஆனாலும் நம்மை விட்டு கொடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மிகுந்த கிருபையின்படி நமக்கு இரங்குகிறவராய் இருக்கிறார் என்று புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை என்று வாசிக்கிறோம். அவர் நம்மை சிறுமைப்படுத்துவதும் நம்மை சஞ்சலப்படுத்துவதும் எதற்கென்றால் நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக, எப்பொழுதும் நாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காக சில பாரங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். நாம் நம்முடைய பிள்ளைகளை சில நேரங்களிலே சிட்சிக்கிறோம். எதற்காக என்றால் சீரான வழியிலே அவர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக. ஆகவே இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் கடந்து வந்த யோபு சொல்லும்போது சொல்லுகிறார், அவர் காயப்படுத்தினார், ஆனாலும் அவரே காயம் கட்டுவார் என்று சொல்லுகிறார். ஓசியா சொல்லும் பொழுது பீறினாலும் அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம் காயங்களை கட்டுவார் என்று சொல்லுகிறார். எப்பொழுதென்றால் நாம் கர்த்தரிடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நிலைத்திருக்கும் பொழுது, கர்த்தரிடமாய் நாம் திரும்பும் பொழுது நம்மேல் எப்படிப்பட்ட பாரம் இருந்தாலும் அவரே அதை சுமக்கிறவராய் நம்மோடு கூட இருந்து நம்மை தாங்கி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஏசாயா சொல்லும் பொழுது, தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன், அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கு ஆபிரகாம் ஈசாக்கை கூட்டிக் கொண்டு போகிறார். தகன பலிக்கான கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைக்கிறான். இருவரும் கூடி போனார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்த வசனத்திலே ஈசாக்கு தன் மேல் பாரம் இருப்பதை உணர்ந்து தன் தகப்பனை தேடுகிறான். என் தகப்பனே என்று கூப்பிடுகிறான். உடனே இதோ இருக்கிறேன் என்று அங்கு பதிலளிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சில பாரங்களை தேவன் அனுமதிக்கும் பொழுதுதான் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கிறோம். நாம் வலதுபுறம் பார்த்தாலும் அவரை காணவில்லை, இடதுபுறம் பார்த்தாலும் காணவில்லை, முன்பு பின்பு பார்த்தாலும் காணவில்லை. ஆனாலும் அவர் நமக்காய் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார் என்று யோபிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை நடத்துகிறவர் அவர்தான். நம்மை திராணிக்கு மேலாய் சோதிக்கிற தேவன் அல்ல. ஆகவே தேவன் நம்மேல் வைத்த நுகத்தை நாம் சுமப்பது நல்லது. நம்மேல் வைத்த நுகம் நம்மை நசுக்குவதற்கல்ல, நம்மை அவர் நடத்தி அவர் நம்மிலே மகிமைப்படுவதற்காகவே இப்படிப்பட்ட பாரங்களை அவர் நம்மேலே சுமத்துகிறார். இயேசு இல்லாமல் பேதுருவுக்கு அந்த படகு மிகவும் பாரமாயிருந்தது. தண்டு வலித்து சோர்ந்து போனான். ஆனால் கடலிலே இயேசுவோடு கூட அவன் நிற்கும் பொழுது அவனுடைய வேலைகளெல்லாம் லகுவாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நமக்கு கொந்தளிக்கிற கடலின் நடுவிலே தேவ சமாதானம் உண்டு. தேவன் இல்லாமல் நாம் பயணம் செல்லுவோமானால் அமர்ந்த தண்ணீரில் கூட நம்மால் நிற்க முடியாமல் போய்விடும். ஆகவே நாம் தேவனோடு கூட கிட்டி சேருகிறவர்களாய் எல்லா சூழ்நிலையிலும் அவரை பற்றி கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை சுமத்தப்பட்டாலும் நம்மை ரட்சித்து பாதுகாக்க அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இனி வரும் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற ஒரு குமாரனாகிய இயேசு என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் எங்களை எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி பாதுகாத்த தேவன் இனி வரும் ஆண்டவரே தீங்குகளுக்கும் கோபாக்கினைகளுக்கும் விலக்கி நீங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. நாங்கள் உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக நிற்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.